இன்றைக்கி கொஞ்சம் காலையில் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். ஆனால் நேற்றை விட கொஞ்சம் லேட்டுன்னு சொல்லலாம். அஞ்சு மணிக்கு போல் தான் எழுந்தேன். எழுந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணேன். எக்ஸசைஸ்னால் அப்படி இப்படின்லாம் ரொம்ப இல்லை, ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் கொஞ்சம் கார்டியா, அப்புறம் அப்புறம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒர்க் பண்ணிவிட்டு ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி சப்பாத்தி செய்யலான்ட்டு, டெய்லி ரைஸ் ரைஸ்ன்னு போர் அடிக்குது, அதனால் சப்பாத்தி செய்யலான்ட்டு மாவு கொட்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் துளியோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து சுட தண்ணி ஊற்றி பிசைவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சுட தண்ணி ஊற்றி பிசையும் போது மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது வந்து மாமியார் டிப்ஸ் தான். மூடி எடுத்து வச்சுடுவேன். அப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காலிஃப்ளவர் குருமா வைக்கலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சேன். அப்புறம் ஸ்வீட் கார்னும் இருந்தது, ஸ்நாக்ஸுக்கு ஆகுமேன்ட்டு அதையுமே வேக வச்சு பசங்களுக்கு எடுத்து வச்சுட்டேன். காலிஃப்ளவர் மேலே இருக்கிற இந்த இதெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டி பீஸாக புட்டு எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பீஸாக ஆக்கிட்டு சுட தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். குருமா எப்படி என்னோடய ஸ்டைலில் வைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றி வெறும் பட்டை மட்டும் தாளிச்சிக்கிட்டு அதில் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். அப்புறம் இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். அதுவும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல அந்த காலிஃப்ளவரை இதில் கொட்டிடலாம். அதாவது காலிஃப்ளவரில் குட்டி குட்டி புழு இருக்கும், அது சுடுதண்ணியில் போட்டால் வெளியில் வந்துடும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு மசிச்சு இதில் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். என்னோடய ஆல் பர்பஸ் குழம்பு மிளகா பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகா பொடி சேல் பண்ணுறேன்னா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் அந்த ஐடியா இல்லை. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், எங்கள் மாமியார்கிட்ட சொல்லி நான் ப்ரிப்பேர் பண்ணித்தரேன். எனக்கு அது பண்ண தெரியாது சீரியஸாக, மாமியார் தான் பண்ணி தருவாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி நான் ப்ரிப்பேர் பண்ணித்தரேன். அப்புறம் அதில் வந்து கரம் மசாலா, மஞ்சள் பொடி, கல்லுப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொட்டுக்கடலை கொஞ்சம் பெருஞ்சீரகம், இது நல்லா நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். கரண்ட்டு போயிடுச்சு, அதை அரைச்சி சேர்க்குற டைமில் கரண்ட்டு போயிடுச்சு. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, புதினா, மல்லி போட்டு இறக்கிடலாம். அப்புறம் இந்த பக்கம் சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்மளோட மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக போட்டுக்கலாம். எங்களுக்கு சப்பாத்தி, பசங்களுக்கு வந்து பூரி. பசங்க சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க, பூரி தான் சாப்பிடுவாங்க. அதனால் எங்களுக்கு மட்டும் சப்பாத்திக்கு எடுத்துகிட்டு பசங்களுக்கு பூரி போடலான்ட்டு. சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருந்தது, மதியம் வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அது முடிச்சிட்டதுக்கப்புறம் பசங்களுக்கு பூரியுமே போட்டாச்சு. காலையில் சாப்பிட்றதுக்கும் வச்சு கொடுத்துட்டேன். இதை வச்சுட்டு இந்த காலிஃப்ளவர் குருமாவை நல்லா ஊற்றி கொடுத்தோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக எதுவும் இல்லை, ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சிம்பிளாக இருக்கும். அப்புறம் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்குமே பூரி வச்சுட்டு குழம்பு ஊற்றி கொடுத்து பேக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு ஸ்வீட் கார்ன் வேக வச்சுருந்தேன், அதை குட்டி குட்டி பீஸாக ஆக்கி அதையுமே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சப்பாத்தி மேலே வந்து குருமா, அதுக்கு மேலே வந்து கொஞ்சோண்டு தயிர் சாதம் வச்சுக்கிட்டேன். செந்திலுக்கு வந்து தயிர் சாதம் தான் செஞ்சுருந்தேன், அதில் கொஞ்சோண்டு நானும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு, நான் நேற்று செல்ஃப் கேர் சொல்லியிருந்தேன்ல, அதனால் நான் என்னென்ன பண்ணுறேன்றதை காமிக்கலான்ட்டு ஃபன்னாக இருக்கும். கொஞ்சம் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிக்க, அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன் போட்டு இது வந்து லிப் பாம் போடுவேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பவுட்ரு எடுத்து மூஞ்சில் டேப் பண்ணிப்பேன். அப்புறம் ஒரு குட்டி பொட்டு வச்சுட்டு கொஞ்சோண்டு சந்தனம் மட்டும் வைப்பேன். இது ஹேருக்கு வந்து சீரம் போடுறேன். அப்போ தான் முடி படியுது, இல்லாட்டி குச்சி குச்சா நிற்கிது. அதனால் சீரம் போட்டு நல்லா முடியை வாடி வாரிக்கிட்டு பொட்டு வச்சு சந்தனம் வந்து பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாடி லோஷன் கொஞ்சம் போட்டுட்டு மாய்ஸ்சரைசருக்காக ஒரு இது பாடி ஸ்ப்ரே போட்டுட்டு கிளம்பிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சாப்பிட்டுட்டு லஞ்ச் எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.